நீங்க திருவண்ணாமலை கிரிவலம் சுத்த போறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். முதல்ல திருவண்ணாமலை எப்படி முறையா கிரிவலம் சுத்தணும், எங்க ஆரம்பிக்கணும், எங்க முடிக்கணும், கட்டாயமா பார்க்க வேண்டிய லிங்கத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல திருவண்ணாமலைக்கு போன உடனே பூதநாராயண பெருமாளை தான் வணங்கணும். ஏன்னா அவர் தான் இந்த திருவண்ணாமலைக்கு காவலர்னு சொல்றாங்க. அதனால ஃபர்ஸ்ட் அவரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் இரட்டை லிங்கத்தை வணங்கணும். அதுக்கப்புறம் தான் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி அண்ணாமலையாரும் உண்ணாமலையாமாலும் நம்ம வணங்கணும். ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நம்மளால முடிஞ்சா ஒரு கற்பூரத்தை ஏத்தி இந்த கிரிவலத்தை ஆரம்பிக்கலாம். திருவண்ணாமலை கிரிவலம் சொன்னாலே பதினாலு கிலோமீட்டர் நம்ம கிரிவல பாதை இருக்கும். இதுல நம்ம பார்க்க வேண்டிய எட்டு அஷ்டலிங்கம் பார்க்கலாமா? முதல்ல பார்க்கிறது இந்திரலிங்கம், ரெண்டாவது அக்னிலிங்கம், மூணாவது யமலிங்கம், நாலாவது நிருதிலிங்கம், அஞ்சாவதா பார்க்கிறது வருணலிங்கம், ஆறாவதா பார்க்கிறது வாயுலிங்கம், ஏழாவதா குபேரலிங்கம், எட்டாவதா ஈசானலிங்கம். இதெல்லாமே பார்த்துட்டு நாம எங்க ஆரம்பிச்சோமோ அங்க முடிக்கணும் மக்களே. இந்த ஆகஸ்ட் மாதத்துல பௌர்ணமி எப்ப தொடங்குதுன்னா வெள்ளிக்கிழமை பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பிச்சு அது சனிக்கிழமை ரெண்டு இருபத்தாறுக்கு முடிய போகுது. உங்களால முடிஞ்சா இந்த பௌர்ணமி கிரிவலத்துல நீங்களும் கலந்துக்காங்க. உங்களுக்கு சிவன் பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க.